ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Nan Ungal Maaya. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோவக்காய் பிரட்டல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. கோவக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அது sugar, BP, liver, kidney stones, infections, heart health இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுது. அது போக அயன் கண்டென்ட் நிறைய இருக்குது. இப்போ கோவக்காய் பிரட்டல் செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன பார்க்கலாமா? சோம்பு, சீரகம், தனியா, காஞ்ச மிளகாய், உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகு, கருப்பு எள்ளு, வறுத்த வேர்க்கடலை, க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காய். இப்போ கடாயில் இந்த மசாலாலாம் நல்லா வறுத்து எடுத்துப்போம். வேர்க்கடலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வறுத்து எடுத்துட்டு ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு 4 அடி அடித்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காய் அதில் போட்டுடுங்க. அதை நல்லா வந்து பரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள் போட்டு நல்லா பரட்டி 2 கையளவுக்கு தண்ணியை தெளித்து அதை நல்லா சுருண்டு வர அளவுக்கு வேக விட்டு அதுக்கப்புறமா பொடிச்சு வச்சுருக்கிற நம்ம வேர்க்கடலை மசாலா அதில் போட்டு பரட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான மணமான கோவக்காய் பிரட்டல் ரெடிங்க. இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.